இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை உபாகமம் அதிகாரம் 28 வசனம் 1. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பாராம். எப்பொழுது இந்த மேன்மை உண்டாகும் அப்படின்னு இந்த முழு வசனத்தையும் நம்ம வாசிக்கும் போது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய கவனமா இருக்கணும், அவருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கணும். பிரியமானவர்களே, இப்படி நம்ம செய்தால் கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பாராம். சாதாரணமான மேன்மை கிடையாது, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பாராம். பிரியமானவர்களே, உலக பிரசித்தி பெற்ற தேவ மனிதர் தான் பில்லி கிரஹாம். அவருடைய வாழ்க்கையில அவர் ஊழியத்தில் அநேக லட்சக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்திருக்கிறார். தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதர் தான் பில்லி கிரஹாம். அவருடைய லைஃப்ல இப்படிப்பட்ட ஒரு மேன்மை, இப்படிப்பட்ட ஒரு கனம் எப்படி கிடைத்தது அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க அம்மா சின்ன வயசுல இருக்கும்போதே பில்லி கிரஹாமுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், வேத வசனங்களை வாசிக்கணும். அதாவது சங்கீதத்தில் 5 அதிகாரமும் நீதிமொழிகள்ல ஒரு அதிகாரமும் கம்பல்சரியா அந்த நாளைக்கு அவர் படித்தே ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க அம்மா கற்றுக் கொடுத்து அவங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. வெறும் சங்கீதம் 5 அதிகாரம், நீதிமொழிகள் ஒரு அதிகாரம் மட்டும் அவர் படிக்கல, கண்டிப்பா அதை படிச்சுட்டு அடுத்ததாக வேத வசனங்களை வாசித்து அவர் தியானம் பண்ணுவாராம். இப்படியாக வேத வசனங்களை அவர் வாசித்தது நிமித்தம் சின்ன வயசிலேயே இந்த வேத வசனங்கள் அவருடைய இருதயத்துல கடந்து போனது நிமித்தம் பிரசித்தி பெற்ற தேவ மனிதராய் கர்த்தர் மேன்மைப்படுத்தினார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை வேண்டுமானால் கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருங்க. வேத வசனங்களை வாசிங்க, அதன்படி நடங்க. அவர் பேசுவார், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை உண்டாகும். நீங்க செய்கிற வேலை ஸ்தலத்துல நீங்கள் மேன்மை அடைவீர்கள். உங்க குடும்பத்துல உங்களுக்கு ஒரு மேன்மை உண்டாகும். நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு ஒரு மேன்மை உண்டாகும். எப்பேற்பட்ட நிலைமையில நீங்க இருந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் நேசித்து வாசிக்கும் போது, அதை கை கொள்ளும் போது, அந்த சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்துவீராக. வேத வசனங்களை நாங்கள் வாசிக்கணும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளணும், அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு இந்த நாளில் நீர் பேசியிருக்கிற நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இன்னும் கிருபைகளை தருவீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருடைய கரம் கூடவே இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தாவே, கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். குழந்தை இல்லையே என்று சொல்லி அழுது ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.